சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கபர்ல உள்ளது காட்டப்பட்டது. கொஞ்சம் முன்னால வாங்க, முன்னால வந்துறீங்க, தொலைக்கொள்ள சஃபாவும் இன்ஷா அல்லாஹ். முன்னுக்கு வாங்க, பின்னுக்குள்ள வந்துறீங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, கவனமாக இதை கிரகிங்க, கேட்டுக்கொள்ளுங்க, வீட்டுல போய் சொல்லிக் கொடுங்க இவைகளை. ஏனெண்டா ஹஸரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சக்கராத்துடைய நேரத்தில் தன்னை பிள்ளைகளை கூப்பிட்டாங்க. ஏண்டா உங்களுக்கு ஆக விசுவாசம் உங்களோட பிள்ளைகள் தான். சில நேரம் அதை விட விசுவாசம் உலமாக்கல். உலமாக்களோட எதிர்ப்பா நடந்துடக்கூடாது. நீங்க எதிர்த்தாலும் அவங்க வருவாங்க துவா ஓத. எவ்வளவு பேர் ஜனாசாவை நீங்க பாக்குறீங்க, யார் துவா ஓதுறது கடைசியில? ஏன் துவா ஓதுறது? அவங்களுக்கு தெரியும் இவருடைய தாற்பயம். இவங்களை துவா ஓதி சரியா அனுப்பி வைக்கணும் ஆகிறதுக்கு.